விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி வந்து நாலாம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். ஸோ இந்த நாலாம் இடத்திற்கு வர்றது வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடியது. எட்டாம் இடத்துல இருந்தால் அஷ்டம சனி, அஷ்டமத்தில் பாதி அர்த்தாஷ்டம சனி. இப்போ கடகராசி நேயர்களுக்கெல்லாம் அஷ்டம சனி, விருச்சிக ராசி நேயர்களுக்கு அர்த்த அஷ்டம சனி. ஸோ இந்த நாலாம் இடத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா, நிறைய பேர் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். அது காதலாக இருக்கட்டும், கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், இந்த நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது தான் நாலாம் இடத்தில் சனி. அப்போது நமக்கு என்ன மாதிரியான நம்பிக்கை துரோகங்கள் இருக்கும்? நம்மள்கிட்ட பணம் வாங்கிட்டு தரமாட்டாங்க, இல்லை நமக்கு வந்து வீடு பாகம் வரணும் இல்லையா, உறவினர்கள், கூட பிறந்த சகோதர சகோதரிகள், வீட்டில் வந்து சொத்து பங்கு பிரிக்கணும்னா அதில் ஏதாவது பிரச்சனை வரும். இல்லை ஏற்கனவே உங்களுக்கு கேஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னா அது நமக்கு சாதகமாக வராது, கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். ஸோ இந்த நாலாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவானினுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம், நிறைய எதிர்பார்ப்புகள், அதில் நிறைய ஏமாற்றங்கள், இதுதான் நாலாம் இடத்துல சனி. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்கும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. யார்கிட்ட வாங்குறீங்க? சொந்தக்காரங்கள்ட்ட வாங்காதீங்க, நண்பர்கள்ட்ட வாங்காதீங்க. நமக்கு வங்கியில் கடன் தராங்களா வாங்கிக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள், திரும்ப வராது. மூன்றாவது, வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது பார்த்து வாங்குங்க. அஷ்டம சனியில் கூட பரவாயில்ல வண்டி வாங்கலாம், ஆனால் அர்த்தாஷ்டம சனியில் வாகனங்கள் வாங்கும் பொழுது, ஸோ இந்த டிரான்ஸ்போர்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் நிறையா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சனி பகவான் நாலாம் இடத்தில் கும்பத்தில் உட்காரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நமக்கு கொஞ்சம் கொடுப்பார். ஸோ இது எப்போ வரைக்கும் நமக்கு இப்போ கேது லாபத்தில் இருக்கார், அதனால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது, நம்ம பயப்பட வேண்டாம். கேது பெயர்ச்சியான பிறகு two thousand twenty five March அப்போ தான் கேது பெயர்ச்சியாரார். அப்போ நம்ம ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ இப்பொழுதைக்கு நமக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையும் நம்பி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசிச்சுக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க உங்களுடைய தசா பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. கொஞ்சம் நம்மளுடைய ஜாதகம், ஜனன ஜாதகம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் இதெல்லாம் நமக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது, வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது நம்ம கொஞ்சம் எதுலேயுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்ன இஎம்ஐ கட்டுறதுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அதனால் விரலுக்கேற்ற வீக்கம் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது. வா வீடு வாங்கும் பொழுதும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாறாமல் நம்ம இருக்க வேண்டும். சரி, இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம என்ன வணங்க வேண்டும்? யாரை? சிவபெருமானை வணங்குறது ரொம்ப நல்லது. இவரை என்று வணங்க வேண்டும்? ஒன்று ஞாயிற்றுக்கிழமையில வணங்கலாம். செவ்வாய்க்கிழமை திருவண்ணாமலை சென்று அங்கே கிரிவலம் வர்றது டியூஸ்டேஸில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. முடிந்த வரையில் நல்ல ஒரு சன்னியாசிகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, சிவனடியார்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வஸ்திரதானம் பண்ணுங்க. எந்த விதமான ஒரு மனக்கவலையோ நமக்கு மன கிளேசங்களோ இருக்காது. சனி பகவான், ராகு, கேது இந்த பெயர்ச்சிகள், குரு, இது எல்லாமே நமக்கு லாபமாக இருக்கும். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற குரு நமக்கு ஏழாம் இடத்திற்கு போயிடுவார். அதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல லக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் சனி பகவானினுடைய அந்த ஸ்தானம் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது அதற்கு ஸ்தான பலம் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கலாம். உறவினர்களிடத்திலையும் நண்பர்களிடத்திலையும் மற்றும் காதலர்களுக்கு சற்று ஒரு ஏமாற்றம் வரக்கூடிய ஒரு காலம், அதுலேயும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது.